ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் எடுத்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறவங்க சில பேர் வந்து குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு பர்டிகுலர் ராசியில் பிறந்திருப்பாங்க. குற்றம் காண்பதற்கு வந்து மனதில் வந்து ஒரு எதிர்மறை எண்ணம் இருக்கும். அதாவது அவங்க சில சம்மந்தப்பட்ட ராசியில் பிறந்திருப்பாங்க, அதனால் பிறர்கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. நம்ம உத்தியோகம் பார்க்குற இடத்துல வந்து நமக்கு ஒரு மேலதிகாரி இருக்கார் வச்சுக்கோங்களேன், எப்போ பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பார். என்ன தான் திருப்தியாக வேலை பார்த்தாலும் எதனாச்சும் ஒரு குடைச்சலை கொடுத்துட்டு இருப்பார், கவுண்டர் பண்ணிக்கிட்டே இருப்பார், நம்மளை வந்து டார்கெட் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பார். அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. இன்றைக்கி நிறைய பேர் உத்தியோகத்தில், குறிப்பாக தனியார் உத்தியோகத்தில் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதனால் விபரீதமான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. அரசு துறையில் நிறைய நடக்குது. தனிப்பட்ட முறையில் சிலர் பிடிக்காமல் டார் கார்னர் படுத்திட்டே இருக்கிறது, டார்ச்சர் கொடுக்கறது, இதெல்லாம் இன்றைக்கி நடக்குது. தனியார் துறையிலும் இருக்குது, அரசு துறையிலும் இருக்குது. அதுபோக தொழில் வியாபாரத்திலும் சில நேரத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குது. அது சாஃப்ட் கார்னராக இருக்க மாட்டாங்க, எப்போயுமே ரஃப் அண்ட் டப்பாக இருந்துக்கிட்டு ஆளுகளை மற்ற பிறரை வந்து கவுண்டர் பண்ணிக்கிட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டு அவங்கள நிம்மதி இல்லாமல் இருக்க வைப்பாங்க. இப்படி சில பேர் இருக்குது நாட்டில் இருக்கிறாங்க. இந்த லௌகிக வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் பார்க்குறோம், அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம், அதையும் கடந்து போய்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்களாம் யார் சார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட ராசியில் தான் அவங்க இருக்கிறாங்க. அது வந்து பொதுவாக சொல்ல முடியாது, இருந்தாலும் அந்த ராசியினோட பண்புகள் அப்படி இருக்கும். ஏன்னா ஒருத்தரை வந்து ராசிக்குன்னு சில மதிப்பு இருக்குது. ஏன்னா ராசிங்கிறது முக்கியமானது. ஐம்பது பர்சன்ட் சொல்லிடலாம். மனம், குணம், அவங்களோட கேரக்டரை வந்து ராசியை வச்சு சொல்லிடலாம். அப்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ராசி, ஒரு ஆறு ராசி. அந்த ஆறு ராசி என்னென்ன ராசி சார் அப்படின்னு பார்த்தோம்னா மகரம், கன்னி, மிதுனம், கும்பம், கடகம், விருச்சிகம். இந்த ஆறு ராசி நேயர்களும் மற்றவங்களை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க, குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பா பார்க்க போகிறோம். இந்த ஆறு ராசியை நான் குறை சொல்லலை, ஆனால் இவங்ககிட்ட அந்த குண ரகசியம் இருக்கும். இதனால் மற்றவங்க சங்கடப்படுவாங்க. அது எப்போ எந்தெந்த விஷயத்தில் இவங்க வந்து மற்றவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் படுத்துவாங்க, குற்றம் கண்டுபிடிப்பாங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க சில விஷயத்தில் விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிறரை குற்றம் கண்டுபிடிச்சிட்டு மற்றவங்களோட அதிருப்திக்கும் பாவத்துக்கும் ஆளாவாங்க. அது வந்து வாழ்க்கையில் நல்லதில்லை. ஆனால் சில நேரத்தில் வந்து தான் கடமையை செய்யணும்னு சில காரியங்களை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அந்நேரம் வந்து நம்ம கடமையை செய்யாமல் இருக்க முடியாது. இப்போ வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அதிக ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாருன்னா அது ஒரு கடமை. அவர் பாவம் புண்ணியம் தெய்வ தரிசனம் பார்த்தாருன்னா அது நல்ல விதமாக இருக்காது, நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடும். அது மாதிரி இருக்குது. சில இது வந்து நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருக்குது. ஆபத்துக்கு பாவம் இல்லம்பாங்க, சரியா? நல்ல காரியத்துக்கு பொய் கூட சொல்லலாம்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் பார்க்கணும். காலம் சுருதி வர்த்தமானம் சொல்கிற மாதிரி இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் சில விஷயத்தை நம்ம தீர்மானம் பிடிக்கும் தீர்மானம் பண்ண முடியும். இருந்த போதிலும் இந்த குறிப்பிட்ட ஒரு ஆறு ராசிக்காரர்கள், இந்த மகரம், கன்னி, மிதுனம், கும்பம், கடகம், விருச்சிகம், இவங்களுக்கு சில குணாதிசயங்கள் இருக்குது. அந்த குணாதிசயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் பொதுவாக தான் போடுறேன். இந்த ஆறு ராசி நேயர்களும் பொறுமையாக கேளுங்க. ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்கிறேன் நான்.
இது வந்து உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படும். சரியா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். அப்படி குணம் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கங்க. என்ன அப்படி குணம் அந்த சம்மந்தப்பட்ட ராசிக்காரங்கிட்ட இருக்குன்னா அது நல்ல குணமாக இருந்துச்சுன்னா அதை நல்லபடியாக தக்க வச்சுக்கோங்க. அந்த கெட்ட குணமாக இருந்துச்சுன்னா அந்த கொட்டை அந்த கெட்ட குணத்துலேருந்து வெளியே வந்துடுங்க. ஏன்னா ஜோதிடத்தில் நம்ம நம்ம தகவல் சொல்கிறதே வந்து ஒரு நன்மை நடக்கணும், அதுக்காக தான் போடுறோம். நாட்டில் ரெண்டுமே இருக்குது, நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. தீமைன்னு ஒன்று தெரிஞ்சால் தான் நன்மையை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் ரெண்டும் கலந்து தான் நாட்டில் கிடக்குது. நம்ம அதை எடுத்துக்கிற விதங்கள் பொறுத்து இருக்குது. சரியா? நம்ம நன்மையை நிறைய எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த நிறைய சொல்லியிருக்கிறேன் நான். சரியா? அடிப்படை குணங்கள் தான் இதுக்கு காரணம். எந்த வகையிலும் வந்து பிறர் குற்றத்தை கண்டுபிடிக்கிறது, எதிர்மறையாக சிந்திக்கிறதுக்கு வந்து அடிப்படை குணங்கள் தான் காரணம். அது கிரகங்களும் சில தூண்டில் போடும். அதாவது எதிர்மறை சிந்தனைக்கு வந்து சனி பகவான் தான். சனி பகவான் வந்து சிலர் ஜாதகத்தில் வந்து நல்லா வலுத்து நேர் வலுப்பட்டிருந்தார், ஆட்சி உச்சம் இல்லைன்னா ஸ்தான பலம் பட்டு நீசபங்கம் அடைஞ்சு நீசபங்க ராஜயோகம் அடைஞ்சிருந்தாருன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து பிறர் குற்றத்தை கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க, எதிர்மறையாக சிந்திப்பாங்க. ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த காரியத்தோட மைனஸை சிந்திப்பாங்க. அந்த காரியம் தவறாக நடந்துட்டால் என்ன பலன்கள் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் படுத்துக்கிட்டே மேலே பார்ப்பாங்க, ஃபேன் ஃபேன் ஓடிட்டுருக்கோம், ஃபேனு பொத்துன்னு கீழே வந்துட்டால் தலையில் பட்டுருமே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து என்னென்னா எதிர்மறை சிந்தனைகள். ஏதோ ஒரு பக்கவாட்டு வேலை வந்துருன்னு எப்பயுமே பதறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து நேரு வலுப்பட்டு இருப்பார். நேரு வலுப்பட்டு இருந்தாருன்னா அவர் வந்து எப்பயுமே அந்த எதிர்மறை சிந்தனையை கொடுப்பார், அந்த தாக்கத்தை கொடுப்பார். அதுபோக வந்து கடகம் சிம்மம் இந்த இடத்துல ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. ராகு கேதுகள் இருந்தாலுமே மனதில் ஒரு பயமு பய உணர்ச்சி இருக்கும், ஒரு பீதி இருக்கும். சரியா? அந்த பயம் உணர்ச்சி தாழ்வு மனப்பானை தான் பிறர்கிட்ட வந்து குற்றத்தை கண்டுபிடிக்க வைக்கிது. சரியா? இதெல்லாம் வந்து கிரகங்களை செய்கிற அமைப்பு தான். அது அவங்க வந்து ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கும். அதுபோக ராசிக்கும் வந்து சில கேரக்டர் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஓகே, மகர ராசியை முதல் எடுத்துக்கிறோம். மகர ராசி வந்து நல்லா கடினமாக உழைப்பாங்க. உழைப்புக்கு பேர் போனவர்கள். வேலை வேலை வேலைன்னு இருக்கிறதுல வந்து மகர ராசி நேயர்கள் கெட்டிக்காரங்க. பெரிய விஷயங்கள் செய்யணும்னா லட்சியத்துடன் செய்வாங்க. ரா பகல் பார்க்காம நல்லபடியாக பார்ப்பாங்க. சில நேரங்களில் வந்து இவங்க செய்கிற வேலையில் அந்த டார்கெட்டை அடையிறதுக்கு சில அழுத்தம் இருக்கும். அதாவது எப்படின்னா இவங்க அந்த வேலையை முடியும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து சில பிரச்சனைகள், சில டென்ஷன் ஆயிரும். சரியா? அது அந்த வேலை முடிகிறதுக்கு சில எதிர்ப்புகள் இருக்கும், சில அழுத்தத்துக்கு ஆளாயிருவாங்க. அந்த நேரத்தில் கூடுதலாக உழைக்கணும் இவங்க. சரியா? தனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து தான் மேலே பாராத்தை போட்டு கூடுதலாக உழைக்கணும். அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில நேரத்தில் தங்கள் வேலையை தாமதமாக சிலரால் ஆயிடுச்சு, இவனால தான் நமக்கு பிரச்சனை வந்துருச்சு, இவனால தான் நம்ம செய்கிற காரியத்திலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ பிரச்சனை வந்துருச்சு, நம்ம பின்னாடி சந்திச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க மேலே எதிர்மறையாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஒருத்தனை குத்தம் கண்டுபிடிச்சி இவனால தான் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுங்க, இல்லைன்னா அந்த வேலையை அப்பயே முடிச்சிருப்பேன் அப்படின்னு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்துக்கு யார் காரணமாக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா அவங்க மேலே குறைய குறைய கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதலை பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து இந்த மகர ராசினியர்களுடைய ஒரு அமைப்பு. இதுக்கு என்னென்னா இவங்க பொறுமையாக இருக்கணும். இதுவும் கடந்து போகணும்னு பொறுமையாக இருக்கணும். நேர்மறை சிந்தனையோடு இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக மகர ராசி நேயர்களுக்கு நான் என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, பொறுமையாக இருங்க. உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, உழைப்பு இருக்குது, உழைப்புங்கிற ஒரு பொக்கிஷம் உங்ககிட்ட இருக்குது. அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அதில் சில நேரங்கள் சில சிக்கல் வரும்போது பொறுமையாக இருங்க. நேர்மறை சிந்தனையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கடின உழைப்பு வந்து உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். சரியா? அதனால் மகர ராசி நேயர்கள் இது மாதிரி நேரத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டும். அடுத்து வந்து கன்னி. கன்னி ராசி நேயர்கள் உட்கார்ந்த இடத்துல உலகத்தை ஆளுவாங்க. விசித்திரமான மனநிலையை கொண்டவர்கள். தனித்துவமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய நினைப்பாங்க. இண்டிபெண்ட்டாக செய்யணும். பிறருடைய கோஆர்டினேஷன் இல்லாமல் நம்மளாக செஞ்சு நம்மளாக பேர் எடுக்கணும், எனக்கு நானே ராஜா அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கும். அந்த சூழ்நிலை நடக்காவிட்டேன்னா, நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அது காரணமான சில பேர் மீது கோவப்படுவாங்க. சரியா? தன்னால் அந்த காரியம் செய்ய முடியல, த தனி ராஜாவாக இருந்து அந்த இதை செய்ய முடியல அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா சில பேருக்கு சில சமயத்தில் தேவையில்லாமல் கோவம் வரும். மற்றவங்களுக்கு பாதகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? யார் அந்நேரம் இவங்களுக்கு கண்ணில் படுறாங்களோ அவங்கள வந்து இவங்க தாக்க ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைன்னா போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க மேலே ஒரு குற்றத்தை சுமக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இவங்க வந்து எதையுமே கொஞ்சம் யோசிக்கணும். சரியா? யோசிச்சிங்கன்னா வந்து இவங்க நிலைப்பாடு மாறிடும். சூழ்நிலையை வந்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும். இவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அந்த சூழ்நிலையை நல்லபடியாக பயன்படுத்திட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நேர்மறை சிந்தனையை வளர்த்துக்கணும். ஸோ கன்னிராசி நேயர்கள் வந்து எப்பயுமே விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லைன்னு சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து போகணுங்க, உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா கன்னிராசி வந்து நல்ல ஒரு அறிவுபூர்வமான ராசி, ஆக்கப்பூர்வமான ராசி, புத்திசாலித்தனமான ராசி. அதனால இவங்களுக்கு வந்து அந்த அமைப்பு நல்லா முடியும். ஸ்மார்ட்டாக வேலை பார்க்குறதுக்கு வந்து கன்னிராசி தான். ஆனால் இவங்களை வந்து ஸ்மார்ட்டாக வேலை பார்க்கும்போதே சில பிரச்சனையும் பண்ணிடுவாங்க. சரியா? அந்த ஸ்மார்ட்டாக வேலை பார்க்கும்போது யாரால் சில டிஸ்டர்பன்ஸ் வருதோ அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, அது சைலண்டாக செய்வாங்க, சைலண்டாக செய்வாங்க. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இவங்களோட செயல்பாடுகள் பிறருக்கு துன்பத்தை கொடுக்கும். ஓகே, அடுத்து வந்து மிதுனம். மிதுன ராசி நேயர்கள் வந்து எப்போயுமே சைலண்டாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிப்பாங்க, ஞான வீடு. அதனால் இவங்க வந்து சில காரியங்களை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த காரியத்துக்கு வந்து யாருனாச்சும் குந்தகம் விளை வச்சாங்கன்னா அவங்கள மறைமுகமாக தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இவங்களை இவங்க இஷ்டப்படி செய்ய விட்டுறணும். மிதுன ராசி நேயர்கள் தன் இஷ்டப்படி செஞ்சிட்டோம்னா ஒரு காரியத்தை நல்லபடி செய்வாங்க. ரெட்டை மனநிலையில இருப்பாங்க. ஒரு காரியத்தை செய்யும்போதே வந்து அந்த காரியத்தை பற்றி ரெண்டு அபிப்பிராயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அபிப்பிராயத்துக்கு வந்து யாராச்சும் குந்தகம் விளைவிக்கிறாங்க, கூறு விளைவிக்கிறாங்க, இடையூறு விளைவிக்கிறாங்கன்னா அவங்க மேலே வந்து இவங்களுக்கு கோபம் வந்து அவங்கள வந்து தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு அவங்கள வந்து எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது எப்படின்னா இவங்க இவங்க போக்கிலே போய்கிட்டு இருப்பாங்க. அந்த போக்குக்கு யாராச்சும் மாற்றி யோசனை சொல்லி அந்த வேலையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு இவங்க நினச்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து இவங்க வந்து குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள அவங்ககிட்ட இருந்து இவங்க விலக ஆரம்பிச்சிருவாங்க. விலகுனாலுமே வந்து மனதுக்குள்ளே வந்து ஒரு வைராக்கி ஒரு இது வச்சுருப்பாங்க.
என்னென்னா மனதுக்குள்ளேயே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது மனதுக்குள்ளேயே வந்து ஒரு விரோ விரோதத்தை வச்சுருப்பாங்க. விரோதத்தை வளர்ச்சிக்கிட்டு நேரங்காலம் வரும்போது அதை வந்து பழி தீர்த்துருவாங்க. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து என்ன அறிவுறுத்தப்படுதுன்னா, நீங்கள் நீங்களாகவே இருங்க, பிரச்சனை வரத்தான் செய்யும். மொதல் இந்த ரெட்டை தலைமையிலிருந்து வெளியே வந்துடுங்க. ரெட்டைத்தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு காரியத்தில் செய்யும்போது ரெட்டை ரெண்டு விதமான தன்மையோடு வேலை பார்ப்பீங்க. அதை வந்து ஒருமுகப்படுத்துங்க. ஒருமுகப்படுத்தினா என்ன, ட்ராக்காக இருக்கணும். ஒரே விஷயத்தில் தங்களை ஈடுபடுத்துங்க. ஒரே ட்ராக்குக்கு வாங்க. ஒரே ட்ராக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மற்றவங்களுடைய இடைஞ்சல் வந்து பெருசாக தெரியாது. நீங்கள் ரெண்டு விதமான நிலைப்பாட்டில் போகிறதுனால தான் மற்றவங்க வந்து உங்கள்கிட்ட சீக்கிரம் வந்து இது பண்ணுறாங்க, தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. மற்றவங்களுடைய இடையூறு உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு காலம் அங்கிட்டு வச்சுருக்கீங்க, ஒரு காலம் இங்கிட்டு வச்சுருக்கீங்க. ரெட்டைத்தன்மைங்கிறது வந்து அப்படி தான், அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இருக்கிறது. அதை நீங்கள் சரிப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிறாது. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு பிரச்சனை அவங்ககிட்டயே தான் இருக்குது. அதனால் மிதுன ராசி நேயர்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு நிலைப்பாடு கரெக்டாக இருக்கணும். மனதாலும் சரி உடலாலும் சரி அந்த நிலைப்பாடு வந்து ஒரு முகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு திருமுகமாக தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்ற வேறு பக்கத்திலிருந்து எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து கடகராசி. கடகராசி நேயர்கள் எப்போதுமே அனுதாபமாக இருப்பாங்க. மற்றவங்க மேலே ஈவு இறக்கப்படுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. சில நேரத்தில் வந்து இவங்களுக்கு எப்படின்னா சில மாற்றம் வந்து இவங்களுக்கு எதிராக உணரும், உண சில எதிராக இருக்கும், எதிராக உணர்வாங்க. சில விஷயங்களை வந்து தனக்கு சாதகம் இல்லைன்னு இருக்கும்போது இவங்க மற்றவங்களை வெறுக்க தொடங்கிடுவாங்க. சரியா? அதாவது எப்படின்னா இவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பாங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலே பிறரை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, இவங்களோட உணர்வு வந்து அவங்களுக்கு பிறருக்கு வந்து எதிராகவே இருக்கும். ஒருத்தரை பற்றி எப்போவுமே தவறான அபிப்பிராயத்தோடயே வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பற்றி தவறாகவே சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே இருக்கும்போது சம்மந்தப்பட்ட ஆள் கூட இவங்க கோஆர்டினேட் பண்ணும்போது இந்த ஆள் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு ஆரம்பத்திலே வந்து அவங்கள பற்றி தவறான அபிப்பிராயத்தோடய பழக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்ககிட்ட இருந்து இவங்க வெளியே போயிடுவாங்க, ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸில் போயிடுவாங்க. அதனால் கடகராசினியர்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. அதுபோக வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆள் மேலே குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. கை தொட்டா குற்றம், கால் க கால் பட்டா குற்றம். நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆகாத மாமியா கை தொட்டா குற்றம், கால் பட்டா குற்றம்பாங்க. ஆகாத மருமகள்பாங்க. மருமகளோ மாமியாலோ, மாமியாளுக்கு மருமகளை பிடிக்காது, மருமகளுக்கு மாமியாளை பிடிக்காது. ரெண்டு பேர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமல் இருப்பாங்க. இது என்னென்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்துமே மனப்பிரச்சனை தான். ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன். கடகராசி நேயர்கள் வந்து மனதால் ஆள்றவங்க. ஏன்னா ராசிநாதன் வந்து மனோகாரகன். ஸோ மனதாலே இவங்க மொதல் ஒருங்கிணைக்க மாட்டாங்க. மற்ற ராசிக்காரங்கள் வந்து மனதால் ஒரு பக்கம் இருந்தாலுமே செயல்பாட்டில் தான் சிக்கலை கொண்டு வருவாங்க. இவங்க மனதாலேயே மொதல் வந்து தீர்மானம் பண்ணிடுவாங்க, இந்த ஆள் இப்படி தான், இவனுக்கு நமக்கு செட் ஆகாது அப்படின்னு மனதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மனதாலே நெருங்க மாட்டாங்க. மொதல் ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னா மனதால் நெருங்கினா தான் நல்லபடியாக நடக்கும். ஸோ கடகராசினியர்கள் எப்பவுமே மனதை வந்து ஒரு முகமாக வச்சுக்கணும், உணர்ச்சி வசப்படக்கூடாது. பிறருடைய உணர்ச்சிகளும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படும். மற்றபடி இவங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க. கடகராசினியர்களுக்கு சிறப்பாக இருக்குது. இவங்க நல்லா ஒரு கவுன்சிலிங் போகணும், இல்லைன்னா ஒரு ஜோதிடரை பார்த்து ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கும்பராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்க வந்து எப்பயுமே வந்து தான் சம்மந்தப்பட்ட வேலையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் இப்படி வெற்றி பெறணும், எப்படினாலும் தான் தான் வெற்றி பெறணும், தான் கை ஓங்கி இருக்கணும்னு இருப்பாங்க.
அதில் எதுவும் பிரச்சனை தடை வந்துச்சுன்னா அது குறித்து கொஞ்சம் வருத்தப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வருத்தம் வந்து என்ன ஆகும்னா எதிர்மறையை சிந்திக்க ஆரம்பிக்கும். எதிர்மறையை சிந்தித்து என்ன பண்ணுவாங்கன்னா அதோடைய விளைவுகளை வந்து தீவிரப்படுத்துவாங்க. அதனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிரச்சனை காரணம் யாருன்னு சொல்லி அவங்கள வந்து அவங்க மேலே குத்தம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குத்தம் கண்டுபிடிச்சிக்க ஆரம்பித்து அவங்கள வந்து குற்றவாளி ஆக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப ஒரு கன்னிங் மைண்ட்லேயே இருப்பாங்க. கன்னிங் மைண்டுங்கிறது வந்து கும்பராசிக்கு வந்து கூட பிறந்தது. ஏன்னா சனி பகவானுடைய மூலத்துடையவன ஆட்சி வீடு. சனி பகவானுடைய கெட்ட பழக்கவங்களுக்கு கெட்ட அந்த சேவாசமெல்லாம் கன்னி கும்பராசிக்கு நிறைய இருக்கும். ஸோ இவங்க அந்த கன்னிங் மைண்ட்லேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக இருக்கலாம், நிறைய வெற்றிகளை பெறலாம். நேர்மறையாக சிந்திக்கணும். அந்த அமைப்பு வந்து கும்பராசிக்கு வர வேண்டும். ஓகே நேரில். அடுத்து வந்து விருச்சிக ராசி. இவங்க எப்பயுமே எதுலேயும் ஆர்வமாக இருப்பாங்க, எதுலையும் உறுதியான ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இவங்களோட செயல்பாடு எப்பயுமே ஒரு ரகசியமாக தான் இருக்கும், இருந்தாலும் திறமையாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து எப்பயுமே மர்மமாக எதை ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க செயல்பாடும் மர்மமாக தான் இருக்கும். சரியா என்ன செய்கிறாங்க, என்ன சொல்ல சொல்ல போகிறாங்கன்னு வெளி உலகத்துக்கு தெரியாது. டக்குன்னு வந்து நிலைப்பாடை மாற்றுவாங்க. இவங்க நிலைப்பாடை மாற்றுறதால் கெட்டிக்காரங்க. அப்படி சில நேரத்தில் இவங்க வந்து மற்றவங்களால் ஏமாற்றப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்கள வந்து எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து பழி தீர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ரெடியாக வச்சுருப்பாங்க. சரியா? அதனால் மற்றவங்ககிட்ட குற்றம் கண்டுபிடிப்பாங்க. எப்படினாச்சும் பழியை தீர்த்துக்கணும், அதுக்காக வாலண்டரியாக குற்றத்தை கண்டுபிடிப்பாங்க. அவங்கக்கிட்ட எதிர்மறையாக செயல்படுத்தி அவங்கள வந்து விரோதி ஆக்கிடுவாங்க, அவங்கள பழியும் வாங்குவாங்க. இந்த அமைப்பு வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கும். அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் எப்பயுமே ஓப்பனாக இருக்கணும். சரியா? திறந்த வெளி மைதானமாக இருந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை எப்பயுமே நல்லபடியாக இருக்கும், தனிப்பட்ட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் எப்பயுமே பொறுமையாக இருக்கணும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நன்றாக யோசித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகள் வராது, வாழ்க்கையில் நல்லா வெற்றி பெறலாம். சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து மகரம், கன்னி, மிதுனம், கும்பம், கடகம், விருச்சிகம் இந்த ராசிகளுக்கு வந்து நான் வந்து அந்த எதிர்மறை சிந்தனைகளை பற்றியும் இவங்க பிறர் மேலே கண்டுபிடிக்கிற குற்றங்களை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். இது வந்து ஒரு சர்வே அடிப்படையில் சொன்னது தான். அதை சொல்லுவாங்க, நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து பிறர் மேலே குற்றம் சொல்கிறதுல கெட்டிக்கார புள்ளியாக இருப்பாங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சிறப்படையலாம் இந்த ஆறு ராசி நேயர்களும். ஓகே, இந்த வீடியோவை வந்து ஒரு புது வீடியோவாக தான் போடுறேன். ஆறு ராசிக்கு சேர்ந்து புது வீடியோவாக தான் போடுறேன், பாருங்கள். இதில் உள்ளது நல்லா எடுத்துக்கோங்க, நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி நிறைய தகவல் இருக்குது, அதை ஷேர் பண்ணுறேன். மனித வாழ்க்கைக்கு அனைத்தும் தேவை. மனித வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு நமக்கு வந்து முதல் நம்ம திருந்தணும். நம்ம திருந்துட்டோம்னா நாடு திருந்துடும். சரியா நேயர்களே? தனி மனிதன் ஒருவன் திருந்து விட்டால் சிறை சாரைகள் தேவையில்லை, இருப்பதையெல்லாம் பொதுவில் வைத்தால் எடுப்பவர் யாரும் இல்லைன்னு சொன்ன மாதிரி நம்ம வந்து திருந்துட்டோம்னாலே நல்லாயிருக்கும். உலக வாழ்க்கை நமக்கு வந்து நம்ம வசப்படும். எல்லாம் வல்ல இறைவன் மகரம், கன்னி, மிதுனம், கும்பம், கடகம், விருச்சிகம் இந்த நட்சத்திர இந்த ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். இந்த ஆறு ராசி நேயர்களும் நேர்மறை சிந்தனையாக குற்றம் யாரிடம் கண்டுபிடிக்காமல் நல்ல ஒரு கொள்கையாக வாழ்ந்து நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு வெற்றியும் நல்லதையும் பெற வேண்டும். எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற வேண்டும். நன்றி நேயர்களே.